தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மசே stalin bharathi. ஐயா திரு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்றைய தினம் நினைக்கிறேன் மேடையில பேசும்பொழுது, வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது வெறும் தேர்தல் மட்டும் அரசியல் தேர்தல் அல்ல, அது வந்து தமிழினம் தன்னை காத்து கொள்ளக்கூடிய ஒரு தேர்தலா மக்கள் நினைக்கணும், உண்மையாலே அது அந்த தேர்தல் தான் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுல முதல்ல காங்கிரஸ் இருந்து அதுக்கப்புறம் திமுகவும் அதிமுகவும் தான் மாறி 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 தொடர்ச்சி ஆட்சி பண்ணிட்டு. அப்படி இருக்கும் பொழுது திமுக நிறைய தமிழர்களுக்கு நல்லது செஞ்சிருக்கிறா இல்ல அதிமுக நிறைய நல்லது செஞ்சிருக்கிறா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, திமுக தமிழர்களுக்கு நிறைய துரோகமும் கெடுதலும் செஞ்சுட்டு சிறிய அளவு நன்மை செஞ்சிருக்கு. அதிமுக இவ்வளவு செஞ்சுட்டு இவ் இவ்வளோ நன்மை செஞ்சுட்டு இவ்வளவு தீமைகளை செஞ்சிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா தெளிவா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். திமுக தமிழர்களுக்கு ஏராளமான துரோகங்களை கெடுதல்களை செஞ்சிருக்கு. ஆனா செஞ்சுட்டு வெக்கமே இல்லாம இது நம்ம தமிழினம் தமிழத்தை காத்தக்கூடிய ஒரு தேர்தல் இது அப்படின்னு பேசுது, வெக்கமே இல்லாம. திமுக செய்த தமிழின துரோக பட்டியல்னு ஒரு பட்டியலே வெளிவந்திருக்குது. அந்த பட்டியலை பார்த்துருவோமா? திமுக தமிழினத்தை பத்தி பேசவே கூடாது. ஏன்னா என்ன சொல்லுவாங்க, ஆ திராவிடம். நான் கேட்கக்கூடிய கேள்வி ஒண்ணுதான், நேரம் வந்தா ஒன்னொன்னு திராவிடம் இல்லை தமிழ் தேசியம். முடிஞ்சா ஐயா ஸ்டாலின் அவர்கள் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது திராவிடர்களுக்கான தேர்தல், திராவிடர்கள் அனைவரும் என்னை ஆதரிங்க ஆதரிங்க அப்படின்னு சொல்லுங்க பார்ப்போம். முடியாது. ஏன்னா நேரம் வந்தா தமிழன் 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 தமிழினம்னு முகமூடி மாட்டுவாங்க. நேரம் வந்துட்டா ஆ திராவிட நாகரிகம் திராவிட பண்பாடு ஆயிரம் வருஷம் பழசு அப்படின்னு உருட்டும் செய்வாங்க. சரி, இந்த திமுக செய்த துரோக பட்டியலுங்கிறத ஒவ்வொன்னா பிரிச்சு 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 மேய போறோம். முதலாவதா இருக்கக்கூடியது நீட் விவகாரம். காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போதுதான் நீட்டு கொண்டு வந்தாங்க. அதற்கு ஆதரவாக தான் திமுக கையெழுத்திட்டுது. நீட்டை பத்தி திமுகவுக்கும் தெரியும், ஐயா கலைஞர் அவர்களுக்கும் தெரியும், ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும், உதயநிதி அவர்களுக்கு தெரியும். ஆனா இப்ப வந்துட்டு என்ன பண்றாங்க, நீட்டு நாங்க ஒழிக்கிறோன்னு இல்லையா பாருங்க. போன வர போன இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் என்னென்ன பிரச்சாரம் பண்ணாங்க, எங்களுக்கு நீட்டை பத்தி தெரியும். அதான் ஐயா உதயநிதி என்ன சொன்னாரு, சூடு சுரணை உள்ளவர்களுக்கு நீட்டுடைய ரகசியம் தெரியும்னு பேசினாரா இல்லையா? நீட்டை நாங்க வந்தா ஒழிப்போம் வந்தா ஒழிப்போம் அப்படின்னு அந்த kanimozhi பேசுனாங்களா இல்லையா? ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசினாரா இல்லையா? இப்ப எல்லாரும் எங்க போயிட்டீங்க? நீங்க நாங்க ஆட்சிக்கு வந்தா ஒழிப்போம் பாருங்க அப்படின்னீங்க. ஆட்சியே முடியும் போது எங்க ஒழிச்சீங்க? கால்வாசியாவது ஒழிச்சீங்களா? மதுவை ஒழிப்போம் நீங்க, இன்னும் மதுவையும் ஒழிக்கல.
இவ்வளவு எவ்வளவு பிரச்சனை, ஆனா பச்சையா போய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க. இல்ல நீட்டுண்டு செங்கல் தூக்கி காமிக்கிறது, ஒவ்வொருத்தர்கிட்டயா கையெழுத்துலாம் வாங்கினீங்க, நீட்டை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து வாங்கினீங்க. அவ்வளவு கையெழுத்து எங்க போச்சு? பேனர்ல கையெழுத்து வாங்கினீங்க, அதெல்லாம் எங்க போச்சு? நீட்டை ஒழிப்போம் ஒழிப்போம், ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும், உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்குது, அது அங்க போயிருக்குது, அது இங்க போயிருக்குது. நீங்களே மக்கள்கிட்ட உண்மை என்னன்னு சொல்ல வேண்டியது என்ன? ஒழிக்க முடியுமா முடியாதான்னு சொல்ல வேண்டியது என்ன? ஒழிக்க முடியாதுன்னா முடியாதுன்னு போக வேண்டியதுதானே? ஒழிக்க முடியும்னா முடியும்னு சொல்ல வேண்டியதுதானே? அதை விட்டுட்டு எதுக்கு போய் சொல்றீங்க? மீத்தேன் எடுக்கக்கூடிய அந்த ப்ராஜெக்டுக்கும் கையெழுத்து போட்டு கொடுத்து கையொப்பமிட்டது திமுக தான். அதனாலதான் இன்னைக்கு ராமநாதபுரத்துல நாங்க மீத்தேன் எடுக்க போறோம், ராமநாதபுரத்துல இது எடுக்க போறோம், ஹைட்ரோ கார்பன் எடுக்க போறோம் அப்படின்னு பேசிட்டு இருக்கான். இது பத்தாதுன்னு சொல்லிட்டு கடலுக்கு நடுவுல போயிட்டு கடலுக்குள்ள மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எல்லாம் எடுக்க போறோம் அப்படின்னு கடல் வளத்தையும் அழிக்க போயிட்டான். பூமி வளத்தை தான் அழிச்சிட்டான், மலையை வெட்டி சாப்பிட்டான், மண்ணை திருடி கொண்டு போயிட்டான். இதையும் நான் அங்க அழிக்க போறாங்க, இதான் வந்துட்டோமே அப்படின்ட்டு கடலையும் போய் மீத்தேன் எடுக்க போறேன், ஹைட்ரோ கார்பன் எடுக்க போறேன் அப்படின்னு கிளம்பி போயிட்டு இருக்கான். அப்படியே இங்கே வரும். அப்படியே பரந்தூர் விமான நிலையத்துக்கு வந்தோம்னா திமுக என்ன சொல்லுது? மத்திய அரசு தான் எங்களுக்கு எல்லாம் செஞ்சுது, அவங்க என்னமோ துரோகம் செஞ்சு விட்டா மாதிரி மத்திய அரசு தான் செய்யுது. மத்திய அரசு நம்ம ஒன்றும் யோகியம், அவங்க நல்லவங்க அப்படின்லாம் சொல்ல, அதுவும் ஒரு அயோக்கியம் தான், நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனா நிலம் ஒதுக்கி கொடுத்தது திமுக, பரந்தூர் விமான நிலையத்துக்கு ஒதுக்கி இது கொடுத்து திமுக கொடுத்துட்டு ஆஹ் மத்திய அரசு எங்களுக்கு துரோகம் செய்து விட்டு, இதெல்லாம் என்ன கதை? கதை மேல கதையா ஓட்டிக்கிட்டு இருக்காது. அதாவது போன வருடம் பிப்ரவரி பதினாலாம் தேதி ஒன்றிய அரசினுடைய எக்ஸ் பக்கத்துல இருந்து ஒரு அறிவிப்பு வருது, இந்த மாதிரி மதுரையில அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் திமுக தெரிஞ்சிருக்க தெரிஞ்சிருக்காதா? இவங்க ஒப்புதல் போட்டு கொடுத்தா தானே அவங்க உள்ள வர முடியும். இவங்க எதுவும் பேசல, வெளியிடவும் இல்லை. டிசம்பர் மாதம் அவங்க வந்துடுறாங்க. போன வருடம் டிசம்பர் மாதம் டங்ஸ்டன் எடுக்க வந்துடுறாங்க. இதனால மக்கள் கிளறி, பொதுமக்கள் கிளர்ந்து எழுந்து, அது மட்டும் இல்லாம இவங்க கிளர்ந்து எழுந்தனால அங்க இருக்கக்கூடிய நாம் தமிழர், அதிமுக போன்ற கட்சிகள்லாம் உள்ள வந்து போராட ஆரம்பிச்ச காரணத்தினால அது பெருமளவுல வெளியே தெரிய ஆரம்பிச்சு. உடனே நாங்க டங்ஸ்டன் எடுக்க விட மாட்டோம், நாங்க அரிட்டாப்பட்டியை காத்து நிற்போம், அந்த மக்களை நாங்க தான் காப்பாத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு குழு ஆரம்பிச்சிருச்சு, பச்சையா ரீல் ஓட்ட ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய குற்றம். மாநில உரிமைகளை ஒன்றிய அரசு பறிச்சுக்கிட்டே வருது. இது என்னைக்காவது ஒரு நாள் திமுக குரல் கொடுத்துருக்கா? ஆனா திமுக தான் அண்ணாவுடைய காலத்திலிருந்து குரல் எழுப்பியிருக்கு. எதுக்காக? மாநில உரிமைகளுக்காக. மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்னு சொன்னது திமுக தான். ஆனா அப்படிப்பட்ட திமுகவே இன்னைக்கு எங்களுக்கு மாநில சுயாட்சி எல்லாம் வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓரம் அமைதியா உட்காந்துருக்கு. இவங்க போற போக்க பார்த்தா கடைசியில ஒரு கவுன்சிலருக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் கூட ஒரு முதலமைச்சருக்கு இருக்காது போல இருக்கு. அவ்வளவு கேவலமா போயிட்டு இருக்கு. எல்லா உரிமைகளையும் ஒன்றிய அரசு பறிச்சு பறிச்சு வாங்கி வாங்கி வச்சு இதை வாங்கி வச்சுக்குது. இவங்க இப்படி உக்காந்து இருந்தா அது என்ன அர்த்தம்? ஒண்ணு இல்ல, திமுக காரங்க கிட்ட போயிட்டு எங்க கச்சத்தீவுனா என்னங்க அப்படி, அப்படியா என்ன ஒண்ணு இருக்குதாங்க, கிலோ எவ்வளோ அப்படின்னு ஒண்ணுமே தெரியாத பச்சை புள்ள மாதிரி நடிப்பாங்க, பச்சை புள்ள மாதிரி நடிப்பாங்க. ஏன் அப்படின்னா ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு ஆண்டு தேர்தல்லையும் நாங்க கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம்னு சொல்லிட்டே இருக்காரு. கையெழுத்து போட்டு கொடுத்தது யாரு? அவங்க அப்பா. கேளுங்க, தெரியாத மாதிரியே இல்லைங்க எனக்கு தெரியாதுங்க, எங்க அப்பா தாங்க செஞ்சார். இந்த இவங்களே வைப்பாங்களா இவங்களே எடுப்பாங்களான்ற மாதிரி இவங்களே கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்களாம். அப்புறம் நாங்களே மீட் பண்ணோம் நாங்களே மீட் பண்ணோம் அப்படின்னு வாங்கலாம். எவ்வளவு பெரிய நாடகம். அதாவது இனப்படுகொலையில திமுக எவ்வளவு ஆட்டம் என்பதை காமித்தது என்பது நம்ம அனைவருக்குமே தெரிந்தது. ஐயா கலைஞர் அவர்கள் உண்ணாவிரதம் இருந்தாரு. எல்லாரும் கடைசியில காப்பாத்துங்க காப்பாத்துங்க நாங்க வந்து குரல் எழுப்பும் பொழுது இவர் மேல கால் மேல கால் போட்டு ஜாலியா உட்காந்து எல்லாரையும் வந்து ரொம்ப கை விட்டுட்டு எல்லாரையும் சாப்பிட்டுட்டாரு. ஆனா இந்த விடயத்துல பயங்கரமா உதவி செஞ்சது ஐயா எம்ஜிஆர். எம்ஜிஆர் அவர்களை போல அவ்வளவு தைரியமா உதவி செய்ய யாருமே இல்லை. அந்த விடயத்துல துணிந்து ஐயா எம்ஜிஆர் அவர்கள் உதவி செஞ்சாரு. எம்ஜிஆர் பெஸ்ட். காவிரி நதிநீர் ஒப்பந்தத்தை பத்தி உங்க அனைவருக்கும் தெரிஞ்சதுதான். நம்ம இன்னைக்கு காவிரியில இருந்து தண்ணி வராம இவ்வளவு கஷ்டப்படுறோம் சிரமப்படுறோம் அப்படின்னா அது காரணம் ஐயா கலைஞர். இவர் ஊழல் பண்ண காரணத்துக்காக காவிரி நதிநீர் ஒப்பந்தத்தை ரினியூவே பண்ணாம விட்டுட்டாரு. அதனாலதான் நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டுருக்கோம். ஐயோ அம்மா தண்ணி வரலையே, ஐயோ அம்மா தண்ணி வரலையே. இன்னைக்கு வரைக்கும் கூட இன்னைக்கு காவிரி டெல்டா பகுதிகளெல்லாம் வேளாண் மண்டலமா பாதுகாக்கப்பட்ட மண்டலமா அறிவிச்சது ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் தான் இன்னும் அங்க மீத்தேன் எடுக்கிற ப்ராஜெக்ட், ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற ப்ராஜெக்ட் எல்லாம் பயந்து தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஏன்னா அங்க தொட முடியாது. அதாவது காவிரி நதிநீர் ஒப்பந்தம் போடும் பொழுது கர்நாடகாவினுடைய பயிர் தொழில் நிலப்பரப்பு என்பது மிக மிக குறைவு. ஆனா அப்ப நம்மளுது ரொம்ப பெருசா இருந்தது பயிர் தொழில் நிலப்பரப்பு, நம்மளுது ரொம்ப பெருசா இருக்கு. இன்னைக்கு அவங்களுடைய பயிர் தொழில், கர்நாடகாவினுடைய பயிர் தொழில் நிலப்பரப்பு ரொம்ப பெருசா இருக்கு. தண்ணி இல்லாம தமிழ்நாடுனுடைய இது சின்ன சின்னதா போயிட்டு இருக்கு. அது காரணம் திமுக. தமிழ்நாட்டினுடைய ஒரு தமிழனை பிரதமரா விடாம தடுத்தது ஐயா கருணாநிதி அவர்கள். அதாவது நான் காங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸை நான் பார்த்து கேட்கிற ஒரே கேள்வி என்னன்னா, தமிழ்நாட்டினுடைய ஒரு தமிழனை ஐயா ஜி கே மூப்பனார் அவர்களை பிரதமரா விடாம தடுத்தது ஐயா கருணாநிதி அவர்கள். ஆனா அவர் கூடவே எப்படி திமுக கூடவே எப்படி சூடு சொரணை எதுவுமே இல்லாம கூட்டணி வச்சுட்டு இருக்கீங்க? தமிழ்நாட்டுல ஒரு தமிழர் அந்த ஜி கே மூப்பனார் போய் பிரதமர் ஆகக்கூடாது. ஆனா கர்நாடகால இருந்த யாரோ எவரோ ஒரு தேவ கவுடா என்ற நபர் பிரதமர் ஆகலாம். அதுக்கு ஆதரித்தவர் கருணாநிதி.
இன்னைக்கு போயிட்டு இந்த காங்கிரஸ் பத்து சீட்டுக்கும் இருபது சீட்டுக்கும் போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கு. இல்லைங்க, எவ்வளவு கேவலமான விடயம். இன்னும் ஒரு முக்கியமான விடயம் இருக்குது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நீட் உள் இடஒதுக்கீடு என்ற இடஒதுக்கீடையும் வாங்கி பெற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஜெயலலிதா அம்மையார் சாதி வாரியா அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. இதை கொடுத்த காரணத்தினால மட்டும்தான் ஐயா திரு கி வீரமணி அவர்கள் சமூக நீதி காத்த வீராங்கனை என்ற பட்டத்தை வழங்கினதாகவும் சொல்லுவாங்க. அப்ப யாரு நல்லவங்க, யாரு கெட்டவங்க, யார் தமிழினத்தை காத்தவங்க, யார் தமிழத்துக்கு துரோகம் செஞ்சவங்க என்பதை என் அருமை தமிழ் சமூகமான நீங்க தான் உணரணும். எனவே மக்களே, சிந்தியுங்கள், செயல்படுங்கள். அடுத்த காணொலி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.